ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க பேசலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வாங்க பேசலாம். இப்போ தான் லன்ச் முடித்தேன். நீங்கள்லாம் இங்கே என்ன காஃபி சாப்பிட்டுட்டு இருப்பீங்க? இங்கே டைம் 2 மணி. இந்த வாரம்னு நினச்சேங்க, இந்த வாரமும் டைம் வந்து மாற்றி வைக்கலை. ஒரு வேளை நெக்ஸ்ட் வீக்காக இருக்கலாம்னு நினைக்கிறேன். சொன்னாங்க, பட் மாற்றலை. அதே 4.5 மணி நேரம் தான் கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்குது. ஆமாம், நேற்று எல்லாருக்கும் சண்டே எப்படி போச்சு? எங்களுக்கு சூப்பராக போச்சு. நான் சொன்னேன் இல்லையா, கிளம்பி எங்கேக்கா கிளாமராக இருக்கியே அப்படின்னு எழிலரசி கேட்டாங்க. ஆமாம், கிளம்பிட்டு எங்கே போனோம் நேற்று ஈவினிங் கரெக்டாக நாங்கள் இங்கேருந்து ஒரு 2 ட்ராம் மாதிரி போகணும். மாறி போயிட்டு அங்கே ஒரு எக்ஸிபிஷன், நம்ம ஊர்ல எல்லாம் எப்படி பொருட்காட்சியோ அது மாதிரி எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. அங்கே போயிட்டு நல்லா ஜாலியாக அவ்வளோ வீடியோஸ் உங்களுக்காண்டி எடுத்து வந்துருக்கிறேன். இன்றைக்கி ஒரு ஷார்ட்ஸில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஷார்ட்ஸில் ஒன்று போட்டிருக்கேன். அப்புறம் வந்து ஒரு லாங் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். ஹாய் ஹலோ மெசேஜ் பண்ணுங்கள், பார்க்குறவங்க மெசேஜ் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு தெரியும் யார் பார்க்குறீங்கன்னு. ஷார்ட்ஸ் லைவ் போட்டிருக்கேன், ஒரு லாங் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அடுத்து நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன், பாருங்கள். நல்ல ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது நம்ம நாட்டுக்கும் இங்கே உள்ள எக்ஸிபிஷனும். நம்ம நாட்டில் பார்த்தா இப்போ வந்து பெரிய எக்ஸிபிஷன்னாலே பெரிய அப்பளமும் மிளகா பஜ்ஜியும் தான். அப்புறம் வந்து இது என்னது பஞ்சு மிட்டாய். அடுத்து வந்து இப்போ வந்து ரீசெண்டாக வந்து இந்த ஸ்ப்ரில் ஆன் பொட்டேட்டோ வந்து ஜாயிண்டாக இருக்குது நம்ம ஊர் எக்ஸிபிஷனில். இங்கே என்னென்னா நாங்கள் பார்த்ததில் ஹாய் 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 மா முரளியா, முரளி தானே? முரளி ஹாய் முரளி, எப்படி இருக்கீங்க? எல்லரசி ஹாய் அக்கா, நல்லா இருக்கேன். நான் நல்லா இருக்கேன். முரளி எந்த ஊர் நீங்கள்? மெசேஜ் பண்ணுங்கள். எழில் நல்லா இருக்கீங்களா? அங்கே ஆனால் இங்கே வந்து இது கிடச்சது எங்களுக்கு, அந்த பஞ்சு மிட்டாய் கிடச்சிச்சு. பட் நம்ம ஊர் மாதிரி அப்பளம் அதெல்லாம் கிடைக்கல. அதுக்கு பதிலாக இங்கே வந்து நிறைய சாக்லேட்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் இங்கே உள்ள மாதிரி அந்த பன்னு அந்த மாதிரி தான் இருந்தது. நாகர்கோயிலா முரளி? ஹாய். நாகர்கோவிலில் எங்களுக்கு ரிலேட்டிவ் இருக்காங்க. நாகர்கோவில் வடசேரியில் எங்கள் மாமா வீடு இருக்குது. நான் நாகர்கோவில் வந்திருக்கேன். நீங்கள் எந்த ஏரியா நாகர்கோவிலில்? ஃபைன் எழிலரசி, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் பசங்க சார் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? எல்லோரும் கேட்டேன்னு சொல்லுங்கள்.
ஹலோ. ஆ, சாப்பிட்டேன்ப்பா, நான் சாப்பிட்டேன். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? நான் வந்து திருச்சிப்பா. இப்போ இருக்கிறது வந்து ஃப்ரான்ஸில் இருக்கிறேன். என் பையன் வீட்டில் இருக்கிறேன். முரளி, நான் இப்போ இருக்கிறது வந்து ஃப்ரான்ஸில் இருக்கிறேன். திருச்சியில் நாங்கள் செட்டில் ஆகிருக்கிறோம். சொந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர். விஷ்ணு ஸ்கூல் போயிட்டான்ப்பா. விஷ்ணுக்கு 3:30 மணிக்கு தான் நான் போய் கூட்டிகிட்டு வரணும். அதுக்கடையில் உங்கள்கிட்ட லைவ் வந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஆமாம், போய் வீடியோ பார்த்தீங்களா? இன்றைக்கி நான் வந்து நேற்று வந்து எக்ஸிபிஷன் போட்ட வீடியோ போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? அதில் பேய் மண்டை ஓடு எல்லாம் பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சுன்னு ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் நுழைஞ்ச உடனேயே அதுதான் வச்சுருந்தாங்க. ஆமாம். ஹாய், ஹலோ, வாங்க வாங்க பேசலாம். மற்ற யாரும் வரமாட்டாங்க. எழில், நேற்று நான் உங்களுக்கு நம்ம ஜோக்கர் வந்து உங்களை ரொம்ப கலாய்ச்சிட்டாரு. நீங்கள் அதை நினச்சி இது பண்ணாதீங்க. அப்படி தான். அதாவது நம்ம வந்து ஒரு சோசியல் மீடியாவில் இருக்கிறோம் இல்லையா? சோசியலில் வரும்போது எல்லா விதமான நபர்கள் தான் வருவாங்க. அதனால் நீங்கள் அதை பற்றி எடுத்துக்காதீங்க. ஓகேயா? புன்னை நகரா? ஓ, எனக்கு தெரியல. பட் நாங்கள் வந்து வடசேரிக்கு பக்கத்தில் உள்ள அந்த அங்கே வந்து தான் நான் போயிருக்கிறேன். வடசேரி அந்த பஸ் ஸ்டாண்டு அந்த இதெல்லாம் எனக்கு தெரியும். ஆமாம், அந்த சித்ரா ஹோட்டல் அந்த ஏரியாவும் தெரியும். ஹாய் ஹாய் விஜி, விஜி ராகவன் தானே? விஜி ராகவன், ரொம்ப நாளாச்சு நீங்கள் வந்து லைவில் வந்து. எப்படி இருக்கீங்க விஜி? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் தானே என் பேரன் கூட பேசணும்னு சொன்னவங்க. அதுக்கப்புறம் வரவே இல்லை, லைவில் வரவே இல்லை. நீங்கள் வேலையாக இருந்தீங்களா? ஓகே, மெசேஜ் போடுங்க. மெசேஜ் போட்டால் தான் அடுத்து நான் பேசுகிற கண்டினியூட்டே இருக்கும். Smiling smile smiling hi madam, how are you? எந்த ஊர்? நான் ஃப்ரான்ஸு. இப்போ இருக்கிறது ஃப்ரான்ஸு. ஆமாம், திருச்சி, ஃப்ரம் திருச்சி. என்ன லஞ்ச் அக்கா? லஞ்ச் வந்து சாம்பார் சாதம் தாம்மா. சிட்டிஸ் நேற்று வந்து சாம்பார் சாதம் வச்சுருந்தேன். நான் மட்டும் தானே சாப்பிட்டேன்னு சொன்னேன். அவங்கெல்லாம் பிரியாணி சாப்பிட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த சாம்பார் இருந்தது, அதையே கட்டி உருளைக்கிழங்கு ஊறுகாய் வச்சு பையனுக்கு கொடுத்து விட்டுட்டேன். மருமகளுக்கு வந்து இன்றைக்கி காலேஜில் அவங்க சாப்பிட்டுக்கிறேன்ட்டாங்க. பேரே அஸ் யூஷுவல் ஸ்கூலில். நான் அதையே சாப்பிட்டுட்டேன். பையனுக்கு கொடுத்ததே நானும் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டேன்.
விஜயராகவன், ஆமாம் மேடம், உங்கள் பேரன் கிட்ட பேசணும். பேசலாம். அவர் ஸ்கூல் போயிருக்கிறாரு. வெனஸ்டே லைவில் வரும்போது நான் பேச சொல்கிறேன். அவன் பேசுனா பேசுங்க. அவனுக்கு வந்து இதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கெல்லாம் இல்லை. அவன் வந்து இதெல்லாம் ஃபோனில் பேசுகிறதே அவனுக்கு பிடிக்காது. அவன் இருந்தாலும் நான் லைவே வர முடியாது. ஸ்மைலிங் கெட்டிப்பள்ளி, கெட்டிப்பள்ளி கரெக்டாக நான் உங்களை இது பண்ணா. என் நேம் நாசர்னா பாண்டிச்சேரி இல்லை துபாயில் இருக்கேன். ஓ, ஓகே ஓகே ஓகே, அப்படியா? என்னோட பேர் சரோஜி திலக். நாங்கள் இருக்கிறது திருச்சியில் இருக்கிறோம். இப்போ நான் இருக்கிறது ஃப்ரான்ஸில் இருக்கிறேன். பையன் வீட்டில் இருக்கிறேன். நான் வந்து 7 மாதம் ஆச்சு. நல்லா இருக்கீங்களா நாசர்? எப்படி இருக்கீங்க? ரம்ஜான் வருது இல்லையா? உங்களுக்கு எப்படி போய்கிட்டு இருக்குது? வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குது நாசர்? சொல்லுங்கள். என்னாச்சு எழிலரசி, லஞ்ச் கேட்டதை விட அப்படி விட்டுட்டீங்க. Okay madam. Wednesday எத்தனை மணிக்கு லைவ் வருவீங்க? வெனஸ்டே அஸ் யூஷுவல் இந்த டைம், அதாவது 2 மணிலேருந்து எதிர்பாருங்க. 2 மணிலேருந்து அங்கிட்டு 3 மணிக்குள்ளார எப்படியாவது ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்துடுவேன். ஆமாம், ஏன்னா கரெக்டாக நான் 1:30க்கு லஞ்ச் முடிப்பேன். லஞ்ச் முடிச்சுட்டு அங்கிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடுவேன். நல்லா இருக்கேன். ஸ்மைலி கேட்டு நல்லா இருக்கீங்களா நாசர்? ஓகே. என் வாங்க அக்கா, பிரியாணி சாப்பிட போகிறேன். ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என் பேரை சொல்லி சாப்பிடுங்க. என்ன என்ன மட்டன் பிரியாணியா சிக்கன் பிரியாணியா? இப்போ தான் சாப்பிட போகிறீங்களா? ஏன் இவ்வளோ நேரம்? ஓ, நைட்டா? நைட் சாப்பாடா? அப்படின்னாலும் இப்போ 6 மணி நேரம் ஆகுது. ஏன் இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருந்தீங்க? 6 மணியில் அங்கேயே இந்தியாவில். ஓகே ஓகே ஓகே, சாப்பிடுங்க. எனக்காண்டி ஒரு வா சேர்த்து சாப்பிட்டுக்கங்க. என்ன நினச்சி அவ்வளோதான். விஜய் ராகவன், நீங்கள் எந்த ஊர் சொன்னீங்க? சென்னைன்னு சொன்னீங்களோ? நான் மறந்துட்டேன். உங்க என்ன ஊருங்கிறத கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நாசர், அப்புறம் எப்படி போய்கிட்டு இருக்குது ரம்ஜான்லாம்? எப்படி போய்கிட்டு இருக்குது? இல்லை ரம்ஜானுக்கு ட்ரெஸ்லாம் எடுத்துட்டிங்களா? இல்லைக்கா, நாசருக்கு ரம்ஜான் இல்லைக்கா. எப்படி தெரியும் உங்களுக்கு நாசருக்கு ரம்ஜான் இல்லைங்கிறது? உங்களுக்கு எப்படி தெரியும்? ரம்ஜான்ங்கிறது இப்போ வருதில்ல, ரம்ஜான் வருதில்ல. நான் தான் தப்பாக சொல்கிறேனா? எழிலரசிக்கு எப்படி தெரியும் நாசருக்கு ரம்ஜான் இல்லைங்கிறது? ஹலோ.
ஹாய், 5 பேர் இருக்கீங்க. ஏன் எதுவும் மெசேஜ் வர மாட்டேங்குதா? மெசேஜ் எதுவுமே எனக்கு டிஸ்பிளே ஆகலையே. பார்த்தீங்களா, ஏதோ இதுவாக இருக்குது. எழிலரசி, அவருக்கு ரம்ஜான் பண்டிகை வருது. ஆ, அது சரி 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 சரி. Okay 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 okay. 8 பேர் லைவ்ல இருக்கீங்க, ஒருத்தர் மெசேஜ் பண்ண. அஸ்வின் அக்கா, அஸ்வின் ஹாய். அஸ்வின் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர் நீங்கள் அஸ்வின்? ஊட்டுன்றது உங்களுடைய சேனல் நேமா? Vijinkumar hi hi Vijinkumar, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்களா எப்படி? விஜிகுமாரா? நல்லா இருக்கேன். ஹாய் அஸ்வினும் விஜிகுமார் எந்த ஊருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய பேர் சரோஜ் திலக். நீங்கள்? ஆ, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஆஃப்டர்நூன் லன்ச் முடிச்சாச்சு. நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள் எல்லோரும்? நீங்கள் கன்னியாகுமரியா? Super super. Kanyakumari கன்னியாகுமரியே தானா இல்லை பக்கத்தில் எதுவும் பக்கத்து டவுனா? என்ன வேலை பார்த்துட்ருக்கீங்க சொல்லுங்கள். The legend. I am from KSA, Saudi அரேபியாவா? ஆ, கேஎஸ்ஏன்னு Saudi Arabia, kingdom of Saudi அரேபியாவா? Super super. Vijayakumar, நான் ஆர்மி. ஓ, ஆர்மிலேருந்து நீங்கள் வந்திருக்கீங்களா? இப்போ ஆர்மிலேருந்து வந்திருக்கீங்களா? இல்லை கன்னியாகுமரி அப்போ லீவுக்கு வந்திருக்கீங்களா? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் லைன் போயிட்டு வந்துடுறேன். இப்போ ஆன் டியூட்டியா நீங்கள்? இல்லைப்பா, நான் ஆக்சுவலி ஒரு லைன் வந்துட்டது, அதனால தான் நான் உங்கள்கிட்ட பேச முடியல.
எழிலரசி அக்கா பேசுங்க. அந்த பேசுகிறேன்டா, ஒரு சின்ன ஒரு ஒர்க்கு அதான் பாத்துட்டு. பசங்க ஒரு டாக்குமெண்ட் கேட்குறாங்க, அது என்னோட இன்னொரு மொபைலில் இருக்குது, அதை அனுப்பிட்டு வரேன். ஹாய் ஹாய், நேட்டிவில் தான் இருக்கேன். அப்படியா? நீங்கள் லைவில் தான் இருக்கீங்களா? அக்கா பேசுங்க. பேசுகிறேன் பேசுகிறேன். வினோத் ஹாய் அக்கா. ஹாய் வினோத், எப்படி இருக்கீங்க? திவ்யா அண்டு ஃபேன் அம்மா சம் டு my home. கண்டிப்பாக கண்டிப்பாக வர்றேன் வர்றேன், ஊருக்கு வரும்போது வர்றேன். Vinod hi hi Vinod. Thank you very much. Mannargudi Vinod, நீங்கள் மன்னார்குடியா? Super super. கோச்சிக்காதீங்க, நான் அந்த ஒரு சின்னதாக ஒரு டாக்குமெண்ட் மட்டும் அனுப்பிட்டு வந்துடுறேன். நீங்கள் பேசுங்க, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். உங்களெல்லாம் இடையில நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். என்ன ஊருக்கா நீங்கள்? நான் இப்போ ஃப்ரான்ஸில் இருக்கிறேன்ப்பா, ஃப்ரான்ஸில் இருக்கிறேன். ஆமாம். தாயார் அரவிந்த், என்ன அரவிந்த் வாங்க, அரவிந்த் வாங்க. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எழிலரசி, நான் மதியம் உங்களை நினச்சிக்கிட்டே இருந்தேன். அப்படியா? லைவில் வருவேன்னு நினச்சிட்டே இருந்தீங்களா? Okay okay okay. Aravind சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அரவிந்த்? லைவில் வந்திருக்கீங்க. வந்துட்டேன் வாங்க மகனே, வாங்க வாங்க, welcome.
Raj Vijay and others order their stories. நல்லா இருக்கேன் தாயாரே. என்ன சமையல் டுடே? டுடே சாம்பார் சாதம் தான் இன்றும். ஸ்மெலின் நஸ்ரீன், சாப்பிட்டீங்களா மேடம்? சாப்பிட்டேன்ப்பா, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வினோத்துக்கு கிளியர் ஆயிடுச்சா? எந்த ஊருன்னு சொல்லிட்டேனா நான்? ஹாய் எழில், ஹாய், வாங்க வாங்க. செல்லக்குட்டி வாங்க. அம்மா எங்கே போயிட்டாங்கன்னா? நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? கதீஸ், நீங்கள் எப்படி இருக்கீங்க? கொஞ்சம் வந்து இதுவாக இருக்குது நெட்டு கொஞ்சம். கதீஸ் அம்மாச்சி, கதீஸ் அதான் சொல்லிட்டேனே, கதீஸ் தான். நீங்கள் அம்மாச்சின்னு போடும்போதே கதீஸ்ன்னு கண்டுபிடிச்சிட்டேன்ல நான். சிக்கன் எல்லாம் கிடக்குதா அங்கே? என்ன என்ன நான்வெஜ்? எல்லா நான்வெஜ்ஜும் கிடைக்கிதுப்பா. தவளைக்கறியிலேருந்து எல்லா கறியும் கிடைக்கிது. சிக்கன், மட்டன் எல்லாமே கிடைக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே கிடைக்கிது. ஆமாம், நான்வெஜ் எல்லாமே கிடைக்கிது. நாங்கள் சாப்பிட்றது மட்டன் சிக்கன் மட்டும்தான் சாப்பிடுவோம். மற்றபடி மாட்டுக்கறி, கன்றுக்குட்டி, அப்புறம் தவளை, எல்லா கறியும் கிடைக்கிது. நத்தை. அம்மா சட்னி ரெடி பண்ணுறாங்களா? நேற்று தோசையை கருக்கி போட்டாங்க, இன்றைக்கி சட்னி ரெடி பண்ணுறாங்களா? நாட்டுக்கோழி கிடைக்கு. இங்கே உள்ள நாட்டுக்கோழி கிடைக்கும், இந்த நாட்டு பிரான்ஸ் நாட்டுக்கோழி கிடைக்கும், அதனால் நாட்டுக்கோழி கிடைக்கும். நஸ்ரீன் சொல்லுங்கள். அப்புறம் அம்மாச்சி தவளை கறி சாப்பிடுவீங்களா? நான் சாப்பிட மாட்டேன். ஹாய் பாலக்கோடு தாமோதரன், முதல் லைக். Thank you Damodaran. எப்படி இருக்கீங்க தாமோதரன்? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாய், லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஸ்மைலிங் கிட்டத்தில் ஹலோ மேடம். ஹலோ நஸ்ரீன் சொல்லுங்கள். நலமா? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு தாமோதரன், சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். இல்லையே, அதுக்கு முன்னாடி 2 லைக் போட்டிருக்காங்களே. எழிலரசி வந்தோடனே ஒரு லைக் போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தம் 3 லைக் விழுந்திருக்கு. ஒன்று தாமோதரன், மிச்சம் 2 லைக் யார் யார் போட்டீங்க சொல்லுங்கள். ஹாய் ஹலோ வாங்க.
எழிலரசி, நேற்று லைவ் பார்த்ததுள்ள தோசை கருகி போச்சு, திட்டு வாங்கினாங்க. அப்படியா? அப்பாட்ட திட்டு வாங்கினாங்களா? எப்போதும் தமிழ்நாடு வரும்போது எனக்கு தகவல் கொடுங்க. கண்டிப்பாக தாமோதரன், கண்டிப்பாக தமிழ்நாடு எப்படி நான் சொல்லுவேன்ல, எப்படினாலும் நான் யூடியூப்பில் போடுவேன்ல, கண்டிப்பாக சொல்கிறேன். தமிழ்நாட்டில் வந்தும் இதே லைவ் தொடரும், இதே மாதிரியே மெசேஜ், இதே மாதிரியே யூடியூப் போடுவேன்ல, அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிரும்ல நான் தமிழ்நாடு வந்தது. சாரி சாரி, அப்பாக்கிட்ட சாரி சொன்னேன்னு சொல்லுங்கள் எழிலரசி. எழில் இது கதீஸ் அப்பாட்ட சொல்லிடுங்க, திட்ட வேணான்னு சொல்லுங்கள். அம்மாச்சியை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அம்மா, அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நரேன், நீங்கள் முன்னாடி சோப்பில் இருந்தீங்களா? இல்லையே, அப்படின்னா எனக்கு தெரியலையேப்பா. அப்படின்னா என்னன்னு தெரியலையே எனக்கு. நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு ஒன்றும் தெரியலையே. என்னாச்சு? யாரையும் காணவில்லை. நீங்கள் தான் போட்டிங்களா? சரி சரி சரி, அம்மா போடலையா? ஓகே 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 சரி. கதீஸ் போட்டிருக்காரு ஒரு லைக்கு, தாமோதரன் போட்டிருக்காரு ஒரு லைக், இன்னொரு லைக் யார் போட்டா சொல்லுங்க. ஓகே, கிளம்ப போகிறீங்களா தாமோதரன்? ஓகே. எனக்கு இங்கே யாருமே காமிக்கலை. இங்கே நெட்டு ரொம்ப எனக்கு ஸ்லோவாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எனக்கு யாரையும் காமிக்கலை, ஜீரோவில் காமிக்குது. லைவில் யார் இருக்கீங்கன்னு தெரியல. பட்டு யார் இருந்தாலும் ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க.
ஓகே பாருங்கள், எழிலரசிலாம் சட்னி வைக்க போயிட்டாங்க. பசங்க எல்லாம் போயாச்சு. எழிலரசி இருக்கீங்களா? அம்மாச்சி அம்மா ஃபோன் தர மாட்டேங்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள். ஃபோன் எதுக்கு உனக்கு? அம்மாச்சிக்கிட்ட தான் பேசிட்டில்ல, நீ அம்மாச்சியை பார்த்துக்க, அம்மா பேசட்டும். ஃபோன் ரொம்ப யூஸ் பண்ணாத. இப்போல்லாம் எக்ஸாம் டைம் இருக்கு இல்லையா, அதனால் ஃபோன் ரொம்ப யூஸ் பண்ணாத. அப்புறம் ஆஃப்டர் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீ வந்து ஃபோன் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேயா? கேம் விளையாடக்கூடாது, அது அம்மாச்சியே அப்ரிஷியேட் பண்ணவே மாட்டேன். கேம் விளையாடாத, கேம் மட்டும் விளையாடாதீங்க, அது ரொம்ப ஒரு இதுவாக போயிடும். மற்ற இதிலாவது பாருங்கள், ஒரு நாள் உட்காந்து ஒரு மூவி, சில்ட்ரன் மூவி, மற்ற மூவி அந்த மாதிரிலாம் பாருங்கள். கேம் விளையாடாதீங்க, அது பெரிய ஆபத்து. கேம் விளாண்டுட்டிங்கன்னா பெரிய ஆபத்து. ஓகேயா? வேண்டாம், விளையாடாதீங்க. நான் 8 நிமிஷம்தான் இருக்குது. நான் அந்த 8 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் லைவ் ஃபினிஷ் கிளம்பிடுவேன். ஓகே, பார்த்துக்கோங்க, எல்லோரும் பத்திரமா இருந்துக்கோங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவருக்கும், பிறந்தநாள் கொண்டாடும், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சின்னவங்களாக இருந்தால் வாழ்த்துகிறேன், பெரியவங்களாக இருந்தால் வணங்குகிறேன். Okay, hi hi. இன்றைக்கி எனக்கு சரியாகவே டவர் கிடைக்கல, இடையில இடையில எனக்கு வந்து இதுவாக போயிடுச்சு. பாருங்கள். இங்கெல்லாம் பார்க்க மாட்டான் அக்கா, ஒரே ஃப்ரீ ஃபயர் கேம் தான் அக்கா. மாட்டான் அக்கா. சரி சரி, இருந்தாலும் கேம் வந்து நம்ம வந்து கேம் பார்க்க விளையாட விடாதீங்க, அது பெரிய இதுவாக போயிடும், தப்பாக போயிடும்.
Thank you, thank you very much. இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் இருந்தாலும் நல்ல குளிர் தான். இன்றைக்கி காலையிலேயே ஜீரோவில் இருந்துச்சு. காலைல கொஞ்சம் இதுவாக இருந்தது. இப்போ கொஞ்சம் ஓகே தான். இன்றைக்கி கொஞ்சம் வெயில் இல்லை. அப்படியே டக்குன்னு சேஞ்ச் ஆகிக்கும். எவ்வளோ வெயில் தெரிஞ்சிச்சு அன்றைக்கெலாம். இன்றைக்கெலாம் வெயில் இல்லை, அப்படியே ரொம்ப க்ளவுடியாக தான் இருக்குது. ஆனால் குளிரலை, பரவாயில்ல, குளிரலை. Hi, hello. ஒரு 4 மினிட்ஸ் தான் இருக்குது. யார் வந்திருக்கீங்க? எல்லரிசி ஒருத்தவங்க இருக்காங்க. வேறு யார் லைவில் இருக்கீங்க? ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. ஹாய் ஹாய், அப்போ தான் நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும். லைவில் அதான் யார் யாரும் இல்லை, ஒரே நீங்கள் இருக்கீங்க. அடுத்து இன்னொரு ஆள் யாருன்னு தெரில. 2 பேர் தான் எனக்கு காமிக்குது. உங்களுக்கு எத்தனை பேர் காமிக்குது எழில்? நமக்கு வந்து லைவில் வந்து ரொம்ப கம்மியாக தான் வர்றாங்க புதுசாக வர்றவங்க. நேற்று வந்து இவங்க குணசுந்தரி வந்தாங்க. ஆமாம். அப்புறம் எல்லாருமே வந்து சேனல் புதுசாக சேனல் வச்சுருக்காங்க இருக்காங்கல்ல, அவங்க வர்றாங்க. வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறம் திரும்ப நம்ம இதில் வந்துட்டு அவங்க லைவ் போயிடுறாங்க. இப்போ எல்லாருக்குமே டைம் சரியாக தானே இருக்கும், அதனால தான். நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா எழிலரசி? சேனல் வச்சுருக்கீங்களா? மெசேஜ் போடுங்க. Hi, hello. ஒன்றுமே பேசாமல் பார்த்துட்டே இருக்கோம்ல. இல்லையா? உங்கள்கிட்ட சேனல் இல்லையா? சரி சரி சரி, சூப்பர். இன்னொருத்தர் ரொம்ப அப்படியே ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்காப்புல, யாருன்னு தெரியல.
ஆமாம், பார்க்குறோட சரி, ஒரு மெசேஜ் போடல, அதுவும் போயாச்சு, அவ்வளோதான். ஒரே ஒரு ஆள் தான் இருக்கிறாங்க, அவ்வளோதான். நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. ஓகே, ஓகேப்பா, பாருங்கள். பாய். இன்னைக்கு சரி, இத்துடன் முடித்துக்கொள்வோம். பாய். நீங்கள் போய் சமையல் பாருங்கள். ஆமாம், நேற்று திட்டு வாங்கினீங்களா? இன்றைக்கி திட்டு வாங்காமல் தோசை ஊற்றி கொடுங்க. எப்படி இந்த ஹஸ்பண்ட் வெரி அப்படியா? ஆமாம் ஆமாம், திட்டுவாங்கல்ல. சோசியல் மீடியாவில் வர்றது பார்க்குறது எல்லாருக்கும் எல்லாருமே திட்டுவாங்க தான். எங்கள் வீட்லேயும் திட்டுவாங்க. நான் எல்லா வேலையும் பார்த்துட்டு, அதையும் மீறி நான் எல்லா வேலையும் பார்த்துட்டு நான் பார்ப்பேன். ஆமாம். ஆமாம், அவ்வளோதான். என்ன வேலை பார்க்குறாங்க ஹஸ்பண்ட்? என்ன வேலை பார்க்குறாரு? அன்றைக்கி சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஆ டிரைவராக இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல. Okay okay okay, good night. பார்த்து பத்திரமா இருந்துக்கங்க எல்லோரும். ஆல் is well. என்றென்றும் புன்னகையுடன். பாய்.